எடுத்தோன்னு முறிச்சுக்கிறது இல்ல. எப்படி கம்யூனிஸ்ட் ஆட்சி, சோசலிஸ்ட் ஆட்சி, மன்னர் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி என்று எல்லாவற்றையும் பரீட்சித்து பார்த்த இந்த மக்கள் சுதந்திரமான மக்களால் மக்களுக்காக மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மக்களாட்சி முறைதான் சிறந்தது என்று எல்லா நாடுகளும் மக்களாட்சி தத்துவத்தை நம்பி சுதந்திரம் வேண்டும் என்று ஓடுகின்றனவோ அதை நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சிருக்கோம். அதை போல எல்லா விதமான வாழ்க்கை முறைகளையும் பரீட்சித்து பார்த்த இந்த ஆண் பெண் குடும்ப வாழ்க்கை தான் சிறந்தது என்று தேர்வு செய்தார்கள். ஏன் தெரியுமா? குடும்ப வாழ்க்கை என்பது முதியவர்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஏன் ஆண்களுக்கும் கூட பாதுகாப்பு. இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான சமூகத்தில் மட்டும்தான் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படும், சமுதாய சீரழிவு இல்லாமல் நிபந்தனையற்ற பாசத்தோடு இந்த குடும்பம் தலை துவங்கி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் உடைக்க வேண்டும் என்று நினைத்தால் இதை விட நல்லதொரு வாழ்க்கை முறையை கண்டுபிடித்துக் கொண்டு உடைத்தால் பரவாயில்ல. இப்ப லிவிங் டுகெதர்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தெரியுமா? லிவிங் டுகெதர்ல ஒருத்தனுக்கு ஒரு புள்ள பிறந்தா அதுக்கு பேர் இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்னு பேர். கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பிறந்தா அது லெஜிட்டிமேட் சைல்டு. இதுக்கு எல்லா விதமான சொத்துரிமையும் உண்டு, அதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆயிரம் காரணங்களை சொல்ல முடியும் என்னால். அப்படி இருக்கும்போது எவனோ சொல்றதை கேட்டுக்கிட்டு சின்ன சின்ன காரணங்களுக்காக இந்த குடும்ப உறவுகளை உடைத்து கொண்டு ஒருவர் ஒருவராக வெளியேறுவது குறைபட வேண்டும், குறைய வேண்டும் என்பதற்காக இதனை பதிவு செய்கின்றேன். ஆணாதிக்கம் இருக்கக்கூடாது என்பதில் மாற்று கருத்து இல்லாதவன், பெண்ணுரிமையை பற்றி நான் பிஹெச்டி முடிச்சவன். நான் சொல்றேன் இந்த குடும்ப உறவுகள் அவசியம்னு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க யோசித்து பாருங்க, நிபந்தனையற்ற அன்புங்கிறது எங்கேருந்து கிடைக்கும்? நான் இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்த குடும்ப உறவுகளை உடைத்து கொண்டு வெளியேறியவர்கள் தன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகி, தன் பிள்ளையினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகி, மறுமணம் என்ற ஒரு வட்டத்திற்குள் நுழைய நினைத்து அதுவே நெருப்பு வட்டமாக மாறி வானலிக்கு தப்பி அடுப்பில் விழுந்த கதையாக கண்ணீரும் கம்பளையுமாக காவல் நிலையத்தில் என்னிடம் வந்த பல பேரை நான் அறிவேன் காவல்துறை உயர் அதிகாரியாக. இதெல்லாம் ஏன் அமெரிக்கால பேசி முடிச்சுட்டு நான் இங்க வர்றேன், பேசி முடிக்கும் போது நடந்ததையும் பேசி முடிச்சுட்டு வரும்போது நடந்ததையும் சொல்றேன். ஹூஸ்டன்கிற ஒரு நாட்டுல பேசினா அதுல ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க. அப்போ ஒரு ஆங்கில வெள்ளை அமெரிக்க தாய், தமிழ்ல சொல்றேன், அவங்க ஆங்கிலத்துல கேட்டதை எழுந்து என்கிட்ட கேட்டாங்க. ரொம்ப ஆர்வமா கவனமா குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்கிற மாதிரி கேட்கறீங்க, நல்லதொரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு நன்றி. அதனால இந்த இடத்துல அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க, அமெரிக்காவுக்கு வந்து இந்தியாவில இருந்து வர்ற எல்லாரும் ஒழுக்கமாகவும் உன்னதமானவர்களாகவும் கடுமையான உழைப்பவர்களாகவும் பெற்றோர்களை பேணி பாதுகாப்பவர்களாகவும் இப்படிலாம் இருக்காங்களே சார், எப்படி சார் இது சாத்தியம்? எங்க பிள்ளைங்க அந்த மாதிரி இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன அடுத்த நொடி சொன்ன, உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை.
We are living for the next generation அப்படின்னு சொன்னேன். அப்படியா சார், எங்களால் அது முடியாது சார் அப்படின்ட்டு உட்காந்துருச்சு. ஏன்னா தவறான வழியில பணம் சம்பாதிக்கிறான்ல, அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா இலக்கியத்துல? இன்னல் தரும் பொருளை ஈட்டுதலும் துன்பம், பின்னர் அதனை பேணுதலும் துன்பம், அன்னது அழித்தலும் துன்பம், அந்தோ பிறர்பால் இழத்தலும் துன்பமே. கோடி கோடியா சேர்த்து இன்கம் டேக்ஸ்காரன் வந்து அள்ளிட்டு போயிட்டான்னா ஒரு நாளைக்கு ராத்திரி பூரா தூக்கம் இல்லாம இருப்பான். ஆனா வெளியில ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசுவான். உண்டா இல்லையா? நீங்க பாருங்க. சரி, பாடுபட்டு பணத்தை தேடி புதைத்து வைக்கும். யாரால நம்மளால புதைச்சு வைக்க முடியுமா? நமக்கு இன்னைக்கு நாளைக்கு என்னங்கிறதுலே ஓடும். பாடுபட்டு பணத்தை தேடி புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மானிடரை கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போயினபின் யாரை அனுபவிப்பார் பாவிகால் இந்த பணம். ஏடா நீ செத்து போயிட்டனாக்க நாளைக்கு இப்படி புதைச்சு வச்சுட்டு போற பணத்தை யார் அனுபவிப்பாங்க? இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, we are coming with nothing, we are going with nothing, in between we are fighting for everything. People wants everything permanent for the temporary life. பாங்க. நிலையில்லாத வாழ்க்கைக்கு நிலையான செல்வம்னு எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தமிழ்ல சொன்னா புரியும்னா பாரதிதாசன் அழகா சொல்லுவார், இயற்கை அன்னை படைத்ததெல்லாம் எல்லோருக்கும் சொந்தமடா, உனது எனது என்பதெல்லாம் இடையில் மாறும் பந்தமடா, உனக்கு முன்னே இருந்த நிலம் ஊருக்காக கொடுத்த நிலம் உனக்கு பின்னும் இருக்குமடா, உரிமை என்றால் சிரிக்குமடா. என்ன அர்த்தம்னா, இந்த வீடு என்னது, இந்த நிலம் என்னது அப்படின்னு புலகாங்கிதப்படுறோம்ல, அந்த நிலம் நம்மளை பார்த்து சிரிக்குமா? முட்டாப்பேல, நான் முதல்ல வேற ஒருத்தனதா இருந்து இப்பதான்டா உன்னிட்ட வந்திருக்கேன், நீ கொஞ்ச நாள்ல போயிடுவ, ஆனா நான் அங்கதான் இருப்பேன், நான் நாளைக்கு இன்னொருத்தன் ஆயிடுவேன், என்னை பார்த்து ஒண்ணுதுங்கிறியடா, நீ தான்டா என்னது, நீ என்னிட்டு தான் வரணுங்கம்மா. எப்படிலாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க பாரு. இத ராபின் சர்மாவும் கண்ணதாசனும் சொல்றத சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். கண்ணதாசன் சொல்லுவாரு, ஆறு ரூபாய் சம்பளத்துக்கு நான் காரைக்குடியில மளிகை கடையில பொட்டணம் அடிச்சிட்டு இருப்பேன். அவரை மாதிரி உண்மையா அப்படியே சொல்றது யாராலையும் முடியாது. அப்படியே சொல்லுவாரு, மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு பதிவு செஞ்சோம். இன்னைக்கு வரைக்கும் கண்ணதாசனை பேசாம எவனும் பேச முடியாது. அப்போ தன்னை பத்தி கண்ணதாசன் என்ன சொன்னார் தெரியுங்களா? தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயன்று மாண்டு போனாள். இந்த பிள்ளை எதுக்குடா பெற்றோம்னா அவங்க அம்மா செத்து போயிட்டாங்களாம். தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற உடம்பிலே உயிர் தந்த இறைவனும் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். தமிழன்னை மட்டுமே உதிரத்தில் என்றுமே உறவாக வந்து நின்றாள்.
இந்த தமிழ்னால தான்டா நான் வாழ்றேன். அப்படி சொன்ன கண்ணதாசன் சொல்றாரு, ஆறு ரூபா சம்பளத்துக்கு காரைக்குடியில பொட்டலம் அடிச்சிட்டு இருந்தேன், நூறு ரூபா சம்பாரிச்சாதான் நம்ம வாழ முடியும்னு நினைச்சு கையில ஒரு கருப்பு பெட்டியோட கண்ணகி சிலைக்கு கீழே போய் சென்னையில படுத்திருந்தேன். காவல்துறை அதிகாரி வந்து தட்டி எழுப்பினான். அவர் சொல்றதை அப்படியே சொல்றேன். முழிச்சு பார்த்தேன், என்னடா முழிக்கிறேன்னு கேட்டான். தூங்கினவனுங்களுக்குன்னு முழிச்சா என்னையா பண்ணுவான்னு கேட்டேன். உடனே சரின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துக்கு போனேன். நான் கதை எழுதுறதுக்காக போனேன். அங்க உனக்கு பாட்டு எழுத தெரியுமான்னு கேட்டான். நல்லா கவனிங்க, நல்லா கவனிக்கிறீங்க, அதனால சொல்றேன். பாட்டு எழுத தெரியுமான்னு கேட்டான். ஓ எழுத தெரியுமே அப்படின்னா. என்ன பொழைச்சாகணும், என்ன பேர்ல எழுதுறீங்க அப்படின்னா. அப்பதான் முதல் முதலா கண்ணதாசன்ங்கிற பேர்ல எழுதுறேன்னு எல்லாம் இப்படி சொல்லுவாங்களே, கண்ணதாசன் அந்த தாசன் இந்த தாசன், அதனால கண்ணதாசன்ங்கிற பேர்ல எழுதுறேன்னு. அப்ப அங்க உட்கார்ந்து அந்த பெரிய மனுஷன் சொன்னாரு, ஓ நான் கூட படிச்சிருக்கேன் என்னாரு. ஓ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு நினைச்சேங்கிறாரு. இருந்தாலும் பாட்டை எழுதுனது இல்ல, நீ எழுதுனதை நான் படிச்சேங்கிறான். இது ஒரு புரட்டான உலகம். ஓ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம், நம்ம பொழைச்சிக்கலாம்னு நினைச்சேன்னு எழுதுறாரு. எவனாவது இது மாதிரி எழுதுவான்னு நினைச்சு பாருங்க. அவரு சொல்றாரு, நான் நூறு ரூபா சம்பளத்துக்கு போனவன் பாட்டு எழுத ஆரம்பிச்சோன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தான். எனக்கு தலகால் புரியல. எப்படியும் லட்சாதிபதி ஆகி தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினைச்சேன். திடீர்னு பாட்டு எழுதுறதுக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுத்தான். எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு லட்ச ரூபா ட்ரெயின்ல ஏறி உட்கார்றாரு, ஒரு படத்தை முடிக்கணும், நாலு லைன் எழுதி கொடுத்துட்டு போயா அப்பதான் என்னால படத்தை முடிக்க முடியும்னு ஒரு தயாரிப்பாளர் போய் ரயில்வே ஸ்டேஷன் நடந்த கதை, நிஜமான பதிவு. அந்த படத்துல ஒருத்தன் குடும்பத்துக்காக உழைச்சவன் உழைச்சு உழைச்சு கடைசியா யாரும் கவனிக்காம ரத்த வாந்தி எடுத்து செத்து போற மாதிரி இருக்கு. அதுக்கு ஒரு நாலு லைன் எழுதி கொடுத்துட்டு போயான்னு கேட்டான். முதல் முதல் லட்ச ரூபா வாங்கினதை சொல்றாரு. அப்ப நான் சிந்திய ரத்தத்தை ஜீரணித்தே ஒரு சொந்தம் வளர்ந்ததம்மா, அந்த சொந்தத்தை நினைக்கின்ற நேரத்திலே என் ரத்தம் சிந்துதம்மா, சித்தம் கலங்குதம்மான்னு எழுதி கொடுத்தாராம். இதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தானா. ட்ரெயின்ல போகும்போது நினைச்சாராம், சரி ஒரு பாட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டான், கோடீஸ்வரன் நாய் தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினைச்சாராம். கோடிகள் குவிந்த பின்னும் இந்த மனம் ஆறுதல் அடைகிறதா என்றால் இல்லை, நோட்டடிக்கிற உரிமையையே கேட்கிறது. இதை யார் சொல்றா? கண்ணதாசன் பதிவு செய்யறார். கடைசியா பின்னாடி எழுதுறதா முக்கியம். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. ராபின் சர்மா சொல்லுவாரு, அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழந்த கோடீஸ்வரர்களால் இந்த இந்தியா நிரம்பிக் கொண்டிருக்கிறது. கோடீஸ்வரனா இருக்கானா, ஆனா அமைதியும் மகிழ்ச்சியும் இல்லையா. அதை சொல்லிட்டு எப்படி சொல்லுவார் தெரியுமா? அருமை நண்பர்களே, மிக அற்புதமான பதிவினை எழுதுகிறான்.
உங்களுடைய வங்கியிலே இருக்கின்ற வளமான வங்கி கணக்கிற்கும் நலமான உடல் நலத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஊருக்கு நடுவிலே பெரிய வீட்டை கட்டுவதற்கும் வீட்டிற்கு நடுவிலே நல்ல குடும்பம் நடத்துவதற்கும் சம்பந்தமே இல்லை. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, பிபி ஏறின உடம்போட பிஎம்டபிள்யூ கார்ல அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு வேக்க விறுவிறுக்க போறதை விட கள்ளக்குறிச்சியில மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்துற புத்தக திருவிழாவுக்கு சைக்கிள்ல வர்றவன் கோடீஸ்வரன். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீ யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது உண்மையா இல்லையா? இப்படியெல்லாம் சொல்லி வைத்து விட்டு போனவர்கள் நம்முடைய பெரியவர்கள். பணம் வேணும், அதை முறையான வழியில சம்பாதிக்கணும். தப்பான வழியில சம்பாதிக்கிறவன் நிம்மதி இழந்து அமைதி இழந்து செத்து போவான். கெட்ட பேரோட உடல்நலம் குன்றி குடும்பத்தையே இழந்துடுறான். இதெல்லாம் நடக்கிறத கண்ணால பார்த்துட்டு இருக்கோம். எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு. அடுத்து, அன்பான மனைவி, நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம். இப்ப இங்க நிறைய ஆண்களே உட்காந்துருக்கீங்க, அதனால இது அவசியம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊடகங்கள் ஊதி பெரிதாக்குவதை போல நினைச்சோன்ன டைவர்ஸ், எடுத்த எடுப்புல வந்து நாங்க லிவிங் டுகெதர், இப்படிலாம் இந்த ஊடகங்கள் சின்ன திரை பெரிய திரை செல்போன் திரைகள் காண்பிப்பதை பார்த்து கிராமப்புறத்துல இருக்கங்களாவது அதை நம்பிராம இருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். ஆயிரம் பேரில் ஏழு பேர் கூட இப்படி செய்வதில்லை. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று பேர் ஒழுக்கமாக வாழ்கிறார்கள். இங்க உட்கார்ந்துருக்க நீங்களே யோசிச்சு பாருங்க, யாராவது அந்த மாதிரி இருக்கீங்களான்னு. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ஒழுக்கமான வாழ்க்கை முறைக்கும் இந்த குடும்ப உறவுகள் நிலைத்து நிற்பதற்கும் சட்டை தூக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு நிக்கிற நம்ம காரணம் இல்ல. ஒழுக்கமாக வளர்க்கப்பட்ட வாழ்க்கை முறையினால் பெண்கள் கலாச்சாரம் பண்போடு வாழ்ந்ததனால் எப்படிப்பட்ட அயோக்கியனா ஆண் இருந்தா கூட அதை பொறுத்து கொண்டு அதை புறந்தள்ளிவிட்டு குடும்பங்கள் பிள்ளைகளுக்காக இன்று வரை குலையாமல் இருக்கிறது என்றால் அது இந்த பெண்கள் மட்டுமே காரணம். நினைச்சு பாருங்க, உண்மையே இல்லை. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடுதடி, கால சுமை தாங்கி போல மார்பில் இணைத்தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய், அதில் என் விம்மல் தணிந்ததடி, பேருக்கு பிள்ளை உண்டு வெறும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தன, வேறென நீ இருந்தாய் அதில் வீழ்ந்து விடாமல் நான் இருந்தேன். மனைவி வேற இருக்கிறதுனாலதான் அங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் விழுந்துடாம இருக்கிறீங்க. இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன்னா, மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலன் நன்மக்கட்பேறு வள்ளுவர் சொல்றாரு. பத்திரிகையில் அடிக்கிறோம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது, பத்திரிகையில் அடிக்கிறோம்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் அடிக்கிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்னா என்னன்னா, ஒருத்தன் நல்ல மனைவி நல்ல குடும்பம் பிள்ளைகளோட ஒருத்தன் வாழ்க்கையில வாழ்ந்தான்னா அந்த வாழ்றவன் வானத்துல உரைகின்ற தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வம் வாழுகின்ற வாழ்க்கைக்கு சமமான வாழ்க்கையாக இது இருக்கிறது என்று யார் சொல்றா? வள்ளுவர் சொல்றார். எதுக்காக சொல்றார்? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பதிவை சொல்லணும்னு நினைக்கிறேன். அருமை பெரியோர்களே, குடும்பம் என்பது இந்த உலகத்தினுடைய மூலக்கூறு. குடும்பம் என்பது இந்த உலகத்தினுடைய அடிப்படை. ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்பும் அற்ற நிபந்தனையற்ற அன்பு என்பது குடும்பத்தின் மூலமாக மட்டுமே கிடைக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, கொரோனா வந்துருச்சு, எல்லாரும் சாக போறோம்டா பத்திரமா இருந்தா எல்லாரும் குடும்பம் குடும்பமா வீட்டை பூட்டிக்கிட்டு இருந்தோம் ஒழிய, வேற யாராவது ஃப்ரெண்டு உயிரை கொடுக்குற நண்பன், நான் ஆபீஸ் தான் எனக்கு வாழ்க்கையே, எவனாவது போய் அங்க இருந்தோமா? நினைச்சு பாருங்க. பிரைம் மினிஸ்டர் வீட்டுல தான் இருந்தாரு, தனியா தான் இருந்தார். எல்லாரும் அப்படிதான் இருந்தோம். மிகப்பெரிய மனிதர்கள் அத்தனை பேரும் குடும்பத்தோட தான் இருந்தோம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில குடும்பம் எவ்வளவு முக்கியம் என்பது கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த குடும்பம் ஜன்ம ஜன்மமாக வருகின்ற ஒரு பந்தம், தலைமுறை தலைமுறையாக வருகின்ற ஒரு பெரிய உறவு. அதனாலதான் கணவன் மனைவி உறவை குடும்ப உறவை ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு பதிவு செஞ்சாங்க. எப்படி ஒரு தூக்கணாங்குருவியினுடைய கூடு என்பது அந்த ஒற்றை குருவியினுடைய அறிவோ அனுபவமோ ஆற்றலோ அல்ல, மூதாதைய குருவிகளிடமிருந்து கற்றுக்கொண்டு எந்த மரத்திலே நார் உரிக்க வேண்டும், எந்த மரத்தின் உச்சியிலே கட்ட வேண்டும். நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, இயற்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தலைகீழ தொங்கும் அந்த தூக்கணாங்குருவியினுடைய கூடு. கூடி வாழ்வதற்கு ஒரு இடம், குஞ்சு பொரிப்பதற்கு ஒரு இடம் இருக்கும். சுனாமியே வந்தா கூட ஒரு முட்டை கூட கீழே விழுவது. இது எப்படி கத்துக்கிடுச்சு? இதை எதுக்கு இந்த இடத்துல சொல்ற தெரியுமா? நம்முடைய கணவன் மனைவி குடும்ப உறவு என்பது அப்படிப்பட்டது. எடுத்தோன்னு முறிச்சுக்கிறது இல்ல. எப்படி கம்யூனிஸ்ட் ஆட்சி, சோசலிஸ்ட் ஆட்சி, மன்னர் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி என்று எல்லாவற்றையும் பரீட்சித்து பார்த்த இந்த மக்கள் சுதந்திரமான மக்களால் மக்களுக்காக மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மக்களாட்சி முறைதான் சிறந்தது என்று எல்லா நாடுகளும் மக்களாட்சி தத்துவத்தை நம்பி சுதந்திரம் வேண்டும் என்று ஓடுகின்றனவோ அதை நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சிருக்கோம். அதை போல எல்லா விதமான வாழ்க்கை முறைகளையும் பரீட்சித்து பார்த்த இந்த ஆண் பெண் குடும்ப வாழ்க்கை தான் சிறந்தது என்று தேர்வு செய்தார்கள். ஏன் தெரியுமா? குடும்ப வாழ்க்கை என்பது முதியவர்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஏன் ஆண்களுக்கும் கூட பாதுகாப்பு. இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான சமூகத்தில் மட்டும்தான் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படும். சமுதாய சீரழிவு இல்லாமல் நிபந்தனையற்ற பாசத்தோடு இந்த குடும்பம் தலை துவங்கி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் உடைக்க வேண்டும் என்று நினைத்தால் இதை விட நல்லதொரு வாழ்க்கை முறையை கண்டுபிடித்துக் கொண்டு உடைத்தால் பரவாயில்ல. இப்ப லிவிங் டுகெதர்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தெரியுமா? லிவிங் டுகெதர்ல ஒருத்தனுக்கு ஒரு புள்ள பிறந்தா அதுக்கு பேர் இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்னு பேர். கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பிறந்தா அது லெஜிட்டிமேட் சைல்டு. இதுக்கு எல்லா விதமான சொத்துரிமையும் உண்டு, அதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆயிரம் காரணங்களை சொல்ல முடியும் என்னால். அப்படி இருக்கும்போது எவனோ சொல்றதை கேட்டுக்கிட்டு சின்ன சின்ன காரணங்களுக்காக இந்த குடும்ப உறவுகளை உடைத்து கொண்டு ஒருவர் ஒருவராக வெளியேறுவது குறைபட வேண்டும், குறைய வேண்டும் என்பதற்காக இதனை பதிவு செய்கின்றேன். ஆணாதிக்கம் இருக்கக்கூடாது என்பதில் மாற்று கருத்து இல்லாதவன், பெண்ணுரிமையை பற்றி நான் பிஹெச்டி முடிச்சவன். நான் சொல்றேன் இந்த குடும்ப உறவுகள் அவசியம்னு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க யோசித்து பாருங்க, நிபந்தனையற்ற அன்புங்கிறது எங்கேருந்து கிடைக்கும்? நான் இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்த குடும்ப உறவுகளை உடைத்து கொண்டு வெளியேறியவர்கள் தன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகி, தன் பிள்ளையினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகி, மறுமணம் என்ற ஒரு வட்டத்திற்குள் நுழைய நினைத்து அதுவே நெருப்பு வட்டமாக மாறி வானொலிக்கு தப்பி அடுப்பில் விழுந்த கதையாக கண்ணீரும் கம்பளையுமாக காவல் நிலையத்தில் என்னிடம் வந்த பல பேரை நான் அறிவேன், காவல்துறை உயர் அதிகாரியாக. இதெல்லாம் ஏன் அமெரிக்கால பேசி முடிச்சுட்டு நான் இங்க வர்றேன். பேசி முடிக்கும் போது நடந்ததையும் பேசி முடிச்சுட்டு வரும்போது நடந்ததையும் சொல்றேன். ஹூஸ்டன்கிற ஒரு நாட்டுல பேசினா அதுல ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க. அப்போ ஒரு ஆங்கில வெள்ளை அமெரிக்க தாய், தமிழ்ல சொல்றேன், அவங்க ஆங்கிலத்துல கேட்டதை எழுந்து என்கிட்ட கேட்டாங்க. ரொம்ப ஆர்வமா கவனமா குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்கிற மாதிரி கேட்கறீங்க, நல்லதொரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு நன்றி. அதனால இந்த இடத்துல அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க, அமெரிக்காவுக்கு வந்து இந்தியாவில இருந்து வர்ற எல்லாரும் ஒழுக்கமாகவும் உன்னதமானவர்களாகவும் கடுமையான உழைப்பவர்களாகவும் பெற்றோர்களை பேணி பாதுகாப்பவர்களாகவும் இப்படிலாம் இருக்காங்களே சார், எப்படி சார் இது சாத்தியம்? எங்க பிள்ளைங்க அந்த மாதிரி இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன அடுத்த நொடி சொன்ன, உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. We are living for the next generation அப்படின்னு சொன்னேன். அப்படியா சார், எங்களால் அது முடியாது சார் அப்படின்ட்டு உட்காந்துருச்சு. ஏன்னா பதினெட்டு வயசானா இருக்கிற வீட்டுக்கு நீ மேஜர் ஆயிட்டா போய் வேலை சம்பாரிச்ச இருக்கிற வீட்டுக்கு காசு விடுறாமா யார், அப்பன் பிள்ளைகிட்ட சொல்லுவான். அந்த மாதிரி நாடுகளை நான் இது வரைக்கும் இருபத்தி ஏழு நாடுகளில் ஒரே நிகழ்த்தவன் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். பதினெட்டு மணி நேரம் பயணம் ரிட்டர்ன் ஆகி வர்றோம்.
பெண்கள் மாநாட்டுக்கு போயிட்டு ஒரு நாலு பெண்கள், இந்திய பெண்கள், தமிழக பெண்கள் உட்பட நாலு பேர் வந்தாங்க. என்ன அடையாளம் கண்டுட்டாங்க, என்ன வந்து பேசினாங்க. நான் என்னுடைய மனைவி அறிமுகப்படுத்தி வைத்தேன். உங்க மாநாட்டுல என்ன விசேஷம்னு கேட்டேன். ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்க உடனே சொன்னாங்க, சார் ஒரு நல்ல செய்தி இருக்கு அப்படின்னா. என்னன்னு கேட்டேன். அவங்க சொன்னதை அப்படியே சொல்றேன். மேலை நாட்டு பெண்கள் மாநாட்டு தலைவியினுடைய நடை உடை பாவனைகளை, ஹைஹீல் செருப்பு, லிப்ஸ்டிக்கு, நுனிநாக்கு ஆங்கிலம் இதெல்லாம் பார்த்து நம்மவர்கள் வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கும் போது மாநாட்டு தலைவி இந்திய பெண்கள் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டுட்டு எங்கிட்ட வந்தாங்க. அவங்க ஆங்கிலத்துல சொன்னதை நான் அவங்ககிட்ட தமிழ்ல சொல்றேன் சார்னு அவங்க என்னிட்ட சொல்றாங்க. உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம். எப்படி எங்கள்கிட்ட நீங்க தோற்று போனீங்கன்னு நான் கேட்டேன். உலகமே போற்றுகின்ற ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உடன்பாட்டை நாங்கள் உடைத்து விட்டோம், நீங்கள் உடைக்கவில்லை. நிபந்தனையற்ற அன்பு இன்றி மனநலம் நோயாளிகளாக மாறி மருத்துவர்களிடம் செல்லுகின்ற அமெரிக்கர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. உங்களுக்கு எனது பாராட்டுகள்னு சொன்னாங்க சார். யோசித்து பாருங்க, எத்துணை உண்மை. கண்ணதாசன் தான் இங்கேயும் கூப்பிடணும். பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னாங்க. இதுதான் வாழ்க்கை. அப்போ குடும்பங்கிறதுல இருந்துங்க பிரச்சனை இல்லாத குடும்பம் உலகத்துல கிடையாது. பிரச்சனை இருக்கும். ஆனா குடும்பத்துல பிரச்சனை வரும்போது கடைசி வார்த்தை என்னுடையதாக இருக்க வேண்டும் என்று மனைவியும், கடைசி வார்த்தை தன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று கணவனும் நினைத்தால், வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல என்று அது முடிவே இல்லாமல் போய்விடும். அப்ப என்ன செய்யணும்? கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்க வேண்டும். அப்போதுதான் குடும்பம் ஜெயிக்கும். நம்முடைய எண்ணம் குடும்பம் ஜெயிக்க வேண்டும் என்பதுதானே ஒழிய நம்மில் யார் ஜெயிப்பார்கள் என்பது அல்ல. அந்த காலத்திலையும் பிரச்சனை இருந்துச்சு. இலக்கியத்துல எல்லாம் பெரியவங்களா இருக்கிறீங்க, அருமையான பதிவு ஒன்றை சொல்றேன், நீங்களே புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, விவசாய குடும்பம். கணவன் சாப்பிடாம கோபத்தோட வயலுக்கு போயிடுறான். இலக்கிய பதிவு நான் சொல்லுவது சற்று கூட விரசமில்லாத பதிவு. அதனால இந்த காவல்துறை அதிகாரியான நான் பெரியவர்கள் இருக்கின்ற இடத்திலே குடும்ப நன்மை கருதி பதிவு செய்கின்றேன். அங்கிருந்து படிங்க, அங்கிருந்து வர்றான். எப்படியாவது இந்த பொண்டாட்டிகிட்ட திரும்ப சமன் சண்டை போட்டு நம்ம தான் நியாயம்னு சொல்லி உணர்த்தணும்னு வர்றான். இவன் ஒரு முடிவோடு இருக்கான். குழந்தை அழுவுது, தொட்டில போட்டு ஆடிட்டு இருக்கான். வந்தவொடனே கேட்கறான், ஏண்டி குழந்தை அழுவுதுங்கிறான். தெரியலங்கிறான். நீ அடிச்சியா அப்படிங்கிறான். வம்புழுக்கணும்ல. உடனே அவ சொல்றா, ஐயோ உன் பிள்ளைய நான் அடிக்கல, நீ வேணா கன்னத்தை பாரு, என்னுடைய விரல் எல்லாம் பதிஞ்சிருக்கான்ட்டு. அதை எப்படி தெரியுமா சொல்றா?
யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் பதியவில்லை, தானே அழுகின்றான், தம்பி துணை வேண்டும் என்று. சண்டையே முடிஞ்சு போச்சு. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் எல்லாம் இல்ல. சாப்பிட வாங்கன்னு மனைவி கூப்பிட்டா நீ சாப்பிட்டியாம்மான்னு கணவன் கேட்டா சண்டை முடிஞ்சு போச்சு.
வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயன் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயன் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயன் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயன் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயன் ஒருவந்தம் ஒல்லை கெடும் முயூவ விளக்க உரை. குடிகள் அஞ்சும் படியான கொடுமைகளைச் செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் தென்னமாக விரைவில் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாகச் செயல் செய்யும் கொடிய ஆட்சி விரைந்து அழிவது உறுதி. கலைஞர் விளக்க உரை. குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும்.